அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலையிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஊரை தொட்டாப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. அருமையான தென்னந்தோப்பு. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு குடியிருக்கு, அருமையான வீடு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ்லேயுமே நம்மளுக்கு கூட்டு வந்து 2 கிணறு இருக்குதுங்க. 2 கிணத்துலையுமே நம்மளுக்கு வந்து கூட்டு வந்துருந்துடும். சர்வீஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு. உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துங்க. சூப்பரான தென்னந்தோப்பு உடுமலைக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எம்டி லேண்டே பார்த்திங்கன்னா 50 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனரே சொல்லும் விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தோப்போட ரேட்டே பார்த்திங்கன்னா 55 லட்சம் வந்து ஃபைனலாக சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரயமாக நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஸ்க்ரீன் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பார்த்துங்க, சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்பு ஊரை தொட்ட மாதிரி இருக்குது. ஊர்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வந்தோம்னா கூட போதும், அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே வந்து வந்துடலாம். இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஓடை ஒன்று, பெரிய ஓடை ஒன்று போயிட்டுருக்கு. செக் டேம் பார்த்தீங்கன்னா 4-5 செக் டேம் வந்துருக்கு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து என்றைக்குமே தண்ணி தீராது. அது வந்து உங்களுக்கு வீடியோவில் எண்டில் வந்து காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஏன்னா தண்ணி பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையான வாட்டர் சோர்ஸு. ஏன்னா செக் டேம் இருக்குது, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஓடையும் கண்டினியூ போயிட்டுருக்கனால நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. பாருங்கள், தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னந்தோப்பு தான். குடியிருக்கிறதுக்கு வீடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜலம் வந்து எப்போவுமே வந்து வந்துட்டுருக்கும். ஏன்னா ஓடை வந்து ரொம்ப நியர்பையாக இருக்குது. இன்னொன்றுக்கு பார்த்துங்க, அடுத்த கிணறு காமிக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமியை வந்து காமிக்கிறேன். ஏன்னா குறைந்த விலையில் வந்து தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்கு. நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம்.